வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து lunch உக்கு சமைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்துடலாமா இப்போ?
ம்.
அதுக்கு முன்னாடி தயவுசெய்து நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிறங்க. புதுசாக பார்க்குறவங்களாம் இருந்தீங்கன்னா ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிறோங்க.
நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க.
இந்த லைக்கை மட்டும் போடுங்களேன். வீடியோ பார்த்து subscribe பண்ணலன்னா கூட பரவாயில்லைங்க, லைக்கை போட்டு விடுங்க. லைக்கே வரமாட்டேங்குதுப்பா, ரொம்ப வருத்தமாக இருக்குப்பா. அதனால் நாங்கள் கஷ்டப்பட்டு பண்ணுறோம் இல்லையா, ஒரு லைக் போடுங்க.
ம். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். இப்போ என்ன செய்யலான்னு பார்த்துடலாமா? எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கிறேன்.
ஓகே. ம்.
வாங்க. இப்போ அம்மா முருங்கைக்கீரை ஈஞ்சோ வைக்க போகிறேன், பர்மா ஸ்டைலில்.
ம்.
அதுக்கு முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு. சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். அது காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கிறலாம். அதோட அப்படியே பூண்டு வந்து ஒரு 15 பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன். இடித்து தான் போடணும், இதுக்கு அரைச்சிலாம் போடக்கூடாது, இடித்து போட்டுக்கிற வேண்டியதுதான். அதே மாதிரி இஞ்சி ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி இடித்து வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிறலாம். எல்லாத்தையும் இப்போ நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், அது இந்த ஈஞ்சோக்கெலாம் வந்து சின்ன வெங்காயம் போடுறது தான் நல்லது. அதுவும் இடித்து தான் போடணும், அப்படியே கட் பண்ணிலாம் போட வேணாம். அப்போ டேஸ்ட்டு கொடுக்கும். இடித்து போடுறதுல தான் நல்ல ருசி கொடுக்கும். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறோம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு. சின்னதாக ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிடலாம். அதையும் நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா குழஞ்சி வர்ற அளவுக்கு வதக்கிக்கிறலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன் நான். ஏன் அப்படின்னா தண்ணி ஊற்றுவோம் இல்லையா ஈஞ்சோக்கு கொஞ்சம், அதனால் எல்லாத்துக்கும் சேர்த்தாப்புல போட்டுட்டேன். நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டால் கொஞ்சம் தக்காளிலாம் வதங்கி வந்துடும்ல, அதனால் உப்பு போட்டுக்கிறணும். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறலாம். அதுவும் சேர்ந்து வதங்கட்டும் கொஞ்சம். இது கீரைக்கு முன்னாடி போட்டுக்கிறலாம். கீரை இப்போ சேர்த்துக்கிறோம். இப்போ கீரையும் அதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். நல்லா பிஞ்சு கீரையாக நல்லா உருவி எடுத்து வச்சுருக்கோம். கீரை தண்டு கூட சேர்த்து போடலாம். இந்த பிஞ்சு தண்டு கிடச்சிச்சின்னா தண்டும் சேர்த்து போடலாம். இப்போ இந்த கீரை கொஞ்சம் வேகணும்ல, அதனால் முதல்லையே நம்ம வந்து இதில் போட்டு எண்ணெயில் வதக்கிடுவோம் தக்காளியோட. இப்போது கீரையை நல்லா இதில் சேர்த்து வேக விட்டுறலாம். நல்லா வதங்கட்டும். கீரை கொஞ்சம் நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கொதிக்க விடும் போதும் அது நல்லா வெந்துடும். கீரை வந்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பொருள் போடலாம், முக்கியமான பொருள். அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கிறலாம்.
அப்படியே மிளகுத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுடலாம். எல்லாத்தையும் வதக்கிக்கிறோம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற நல்லா அலசி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோமா அந்த இறாவெல்லாம் அதில் சேர்த்துடலாம். அதுவும் சேர்ந்து இதோட வதங்கட்டும், வேகட்டும். எண்ணெயில் வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வதக்கி விட்டுருவோம். ஈஞ்சோ, இது என்னது பர்மா ஸ்டைலில் ஈஞ்சோ. இது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்லா ருசியாக இருக்கும். அப்படியே சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். முருங்கைக்கீரை வேறு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப அயன் ஸ்ட்ரென்த் வேறு. இறால வந்து ப்ரோட்டீன் நிறையா இருக்குது, விட்டமின்ஸ்லாம் இருக்குது, எல்லாம் கிடைக்கும். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுவோம். தண்ணி ஊற்றி சூப்பு மாதிரி வைக்கணும். ஈஞ்சோன்றது சூப்பு தான். நம்ம பர்மாவில் சொல்கிறதுனால ஈஞ்சோன்னு சொல்லுவாங்க பர்மா பேச்சில். எறா போட்டிருக்கிறோம்ல, அதனால அதுக்கு பேர் ஈஞ்சோ.
ஓகே, திரும்பி
நல்லா கொதி வரட்டும். கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா அது ஒரு கொதி வரட்டும். குழம்பு நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்கு.
குழம்பா eenjo
eenjo நல்லா கொதி வந்துட்டுருச்சு. கீரையெல்லாம் நல்லா வெந்திருக்கு. எல்லாம் சூப்பராக வெந்துருச்சு. இறாலாம் ஒரு இதுலேயே ஒரு ஆவிலேயே வெந்துடும் இறாலாம். அதே மாதிரி கீரையும் நல்லா வெந்திருக்குது. இந்த மாதிரி ஈஞ்சோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ கொஞ்சமாக வாசத்துக்கு அதே கொத்தமல்லி, அதுவும் கீரை தான், இதுவும் கீரை தான், இந்த டேஸ்ட்டும் அதில் போகும்ல, அதனால் அந்த கொத்தமல்லியும் போட்டு முடிச்சிடலாம். முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இதை அப்படியே சாதத்தில் ஊற்றி நல்லா நிறையா ஊற்றி சூப்பு மாதிரி ஊற்றி சாப்பிட்றணும். கீரையும் சாப்பிட்டுக்கலாம் எடுத்து வச்சு இல்லையா, சூப்பு மாதிரி குடிக்கலாம்.
வெறும் வாயிலையும் சூப் மாதிரி ஊற்றி குடிச்சிடலாம்.
கிண்ணத்தில் ஊற்றி பவுலில் ஊற்றி நல்லா குடிச்சிடலாம் உறிஞ்சி உறிஞ்சி, அதுவும் நல்லது. இதே மாதிரி எல்லாரும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.